Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் உங்கள் காதல் உங்கள் காதல் வாழ்க்கையில் அடுத்து என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய லவ் லைஃப்பில் what is the next part அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So let's see collective reading. எப்போ பார்க்குறீங்களோ அப்போ பொருந்தும். Timeless reading also. So let's see, please spirit. கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for supporting our channel. So let's see உங்கள் லவ் லைஃப்பில் அடுத்ததாக என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒரு மெசேஜ் வந்திருக்கு. எங்கள் நிறைய வருதே டெப்தெல்லாம். அது ஒன்று வரலன்னு சொல்லிட்டாங்க, அதனால் அங்கேயே இருக்கட்டும். What about the message? நிறைய மேரேஜ் ரிலேட்டடாக பார்க்குறேன். மேரேஜ் சீசன் போல இருக்கு. ம் வாவ், லவ் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஒரு மேரேஜ் சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, let's see உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் கம்யூனிகேஷன், நிறைய நிறைய கம்யூனிகேஷன். ஓகேவா? அண்ட் ஒன் மோர் திங், இது என்னது? Seven of swords. Let's see. பயம். ம் சில பேர் வந்து உங்களை சுற்றி இருக்க உங்கள் பர்சன் கூட வந்துட்டு ஆர்கியூமெண்ட்ஸ் ஏற்படலாம். அது கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அமைதியாக இருந்துருங்க. நமக்கு தேவை ரிலேஷன்ஷிப் இல்லையா? ஜஸ்ட் இந்த பேசுகிறதுனால ஈகோனால எதுக்கு நமக்கு ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகணும்? You just அந்த ஈகோ வந்து விட்டுறது ரொம்பவே நல்லது. அண்ட் உங்களுக்கான ஒரு கம்யூனிகேஷன் வரும்னு பார்க்க முடியுது. அண்ட் மேரேஜ் ரிலேட்டடான மெசேஜஸும் வரும். அண்ட் கொஞ்சம் நீங்கள் பயப்படலாம், எங்கே ஏமாற்றிட்டு போயிடுவாங்களோ, தேர்ட் பார்ட்டிஸ் வந்து சம்வாட் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So you should be careful. Third parties சொல்கிறதெல்லாம் அப்படியே வந்து நம்பாதீங்க, ஏற்றுக்காதீங்க. உங்கள் பர்சனை பற்றி உங்கள் இன்ட்யூஷன் சொல்லும், அந்த இன்ட்யூஷனை மட்டும் நீங்கள் நம்புங்க. ஓகேவா? ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வந்து ஏற்படலாம் தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக. அதனால உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்துட்டு ஏதாவது ஆர்கியூமெண்ட்ஸ் வர்ற மாதிரி தெரியலாம். அப்படியே வந்தாலும் நீங்கள் அது வந்து உங்களுடைய புத்தி கூர்மையினால அதை வந்து சரி பண்ணிடுவீங்க அப்படின்னும் பார்க்க முடியுது. ஓகே, ஃபோர் ஆஃப் வான்ஸ் இருக்குது, வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வரப்போகுது. ஓகே, இல்லை நீங்கள் ஃபேஸ் பண்ண நம்பிக்கை துரோகம் இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. Ten of cups, Hierophant. Okay, கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு பய உணர்வும் வந்துட்டு தெரியுது. இங்கே ஹெரஃபன்ட் இருக்குது, ரைட்? ஸோ சில பேருக்கு வந்து, நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா அந்த எல்லாருக்குமே எப்படி பார்க்க முடியுதுன்னா ட்ரெடிஷ்னல் மேரேஜ் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணக்கூடிய பர்சன் வந்து மற்றவங்களை வழிகாட்டக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். ஒரு ஃபார் எக்ஸ் ஒரு குரு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் கூட இருப்பு இருக்கிறவராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம், இல்லை ஆன்மீக குருவாக இருக்கலாம், what ever maybe. So அப்படிப்பட்ட ஒரு பர்சனை நீங்கள் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான காலம் வருது. டிவைன் டைமிங் வந்துட்டு இருக்கு. ஓகே, இதுதான் வந்து ஒரு தெய்வீக தருணம் வந்து உங்களுக்கு அமைய போகுது, ரைட்? அண்ட் ஃபினான்ஷியல் சப்போர்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அது ரிலேட்டடாக கம்யூனிகேஷன் வரும். சில பேருக்கு ஃபேமிலியிலேருந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து கிடைக்கும். சில பேர் வந்து உங்களுக்கு நியூ ஐடியாஸ் வந்து ஏற்படும். Okay, you need to protect your energy. நீங்கள் வந்து உங்கள் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், உங்கள் மணியை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். ஓகே, அந்த ஒரு எனர்ஜி வந்து தேவைப்படுது. அண்ட் கம்யூனிகேஷன் எது பண்ணாலும் ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்குது. லாஜிக்கல் திங்கிங் நிறையவே வந்து ஏற்படும். ஓகே, அப்படின்னு பார்க்க முடியுது. உங்கள் இன்ட்யூஷன் வந்து ஜாஸ்தியாகும். அந்த இன்ட்யூஷனை வந்து தாராளமாக நம்புங்க. நிறைய உங்களுக்கு இன்ட்யூஷனில் இன்ட்யூஷன் வர ஆரம்பிக்க போகுது. ஓகே, அது உங்களை ஏமாத்தாது. ஸோ நீங்கள் அதை நம்பலாம் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ம் ஸோ அங்கே அதுதான் மேரேஜை நோக்கியும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து போயிட்டு இருக்கு. மேரேஜ் அப்படின்றதும் தெரியுது. Okay, what else? Mature man, poverty, house.
Unexpected income, marriage again. இதுக்கு மேலே கார்ட்ஸ் எடுத்தாலன்னு நினைக்கிறேன். Again marriage, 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 marriage. So பொறுமையாக போங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு மேரேஜ், உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. எதிர்பாராத மாற்றம் வரும், எதிர்பாராத பண உதவியும் வரலாம் வரும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு சிலர் வந்து உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அது ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் கரியர் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வீடு வாங்குறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அது வந்து வீடு வாங்குவீங்க, இல்லை விற்கிறதுல ஏதாவது ப்ராப்ளம் சம்திங், ஓகே, அந்த மாதிரி பார்க்க முடியுது. ஒரு சிலருக்கு ஒரு மெச்சூர் மேன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை மேரேஜ்க்கான பண உதவி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் தெரியுது. I feel somewhat different reading. So எத்தனை பேருக்கு ரெசனேட் ஆகுது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இது கிளைம் பண்ணுங்கள். Triple one right, triple two claim பண்ணுங்கள், right. And this is what I have for you. Romance angels என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? Please spirit, what is next in love? What is next in love for my collective? அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வர இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நம்புங்க, நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்க போறீங்க அப்படின்றதுல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து தேவைப்படுது. ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Romance angels, yeah, very soon this could be the one. உங்களுக்கானவர் விரைவில் உங்களிடமே வந்து சேருவார். Love your self first. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு ஆர்ட் ஒர்க் ஏதாவது தெரியுமா, இல்லை என்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்குது, அதில் உங்களுடைய கவனம் செலுத்துங்க. அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் முய முயற்சி எடுங்க. அதில் ஒரு இதை கொண்டுட்டு வாங்க. ஃபினான்ஸ் அண்ட் கரியர், உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து உங்கள் டேலண்ட் மூலமாக உங்களுடைய மணி பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். Shall I get one more, please, spirit? What else? What is next in this relationship? What is next in this love relationship?
Engagement, wow, marriage, engagement, excellent excellent. இங்கே பாருங்க, ஹனிமூன். அற்புதமான மெசேஜஸ் வந்து கடவுள் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு வரப்போகுது நெக்ஸ்ட் உங்கள் லைஃப்ல. Very soon it is going to happen. So so be happy. Okay, so கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்ல மெசேஜ் பண்ணுங்க. Triple one triple two I am happy அப்படின்ட்டு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you universe அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, so thank you for வாட்சிங். அண்ட் ஆல்சோ ஒரு பாருங்க, எடுக்கும்போது அந்த உழுது முருகர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக துணை இருக்கேன்னு சொல்கிறாரு. நீங்கள் பண்ண தர்மம் வீணாக போகாது. யார் என்ன சொல்லி உன்னை கைவிட்டிருக்கலாம், பட் நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ செஞ்ச தர்மம் வந்து கைவிடாது அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து extra bonus message from Murugar. இங்கேயும் வந்து பாருங்க, கப்பிள் வந்துருச்சு மேரேஜ் ரிலேட்டடா. வா, சூப்பர்ங்க. ம் ஸோ எளிமையாக வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். மிஞ்சும் பணத்தை தானம் செய்யுங்கள். உங்களுக்கு போக உங்களுக்கு இருக்கும் இல்லையா கொஞ்சம், நம்மளே சம்பாதிச்சு நம்ம லைஃப்லேயே போராட்டிட்டு இருக்கிறதே வாழ்க்கை முழுக்க செய்யாமல், போராட்டன்றது லைஃப் லாங் வரதான் செய்யும், கடைசி வரையும் இருக்க தான் செய்யும். இதுக்கு நடுவுலையும் கொஞ்சம் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா சேர்ந்து செய்யுங்க, ஓகேவா? அண்ட் மோரோவர் இதில் ஒரு reunion, next level of commitment, marriage அப்படின்றதையும் பார்க்க முடியுது. Okay, so thank you for வாட்சிங். I meet you next video. Take care, bye.